தவெகவுடைய விக்கிரவாண்டி மாநாடு இருக்கு இல்லையா, முதல் கொள்கை திருவிழா. அந்த மாநாட்டுக்கு போகும்பொழுது பைக் ஆக்சிடென்ட்ல ஒரு நபர் இறந்து போறாரு. அந்த நபருக்கு வீடு கட்டி கொடுக்கறதாக தவெக சார்பில் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம நண்பர்கள்ட்ட விசாரிக்கும் போது தவெகவில் வந்து பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து சென்னையில இருந்து அவர் பைக்கில் கிளம்பும் பொழுதே வழியில வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. ஸோ அவருடைய குடும்பம் மிகவும் வந்து ஏழ்மையான குடும்பம். அந்த குடும்பத்துக்கு என்ன தேவை அப்படின்றத அப்போவே தமிழக வெற்றி கழகம் சார்பில் கூப்பிட்டு விசாரிச்சு அவங்களுக்கான நிவாரணங்கள்லாம் சிலது கொடுத்தோம். அந்த வீடு கட்டி தர சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அவங்க இப்போ இருக்கிறதுக்கான வீடு இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ ஏற்கனவே இவங்க வில்லிவாக்கத்துல ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி வீடு கட்டி கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்குற ஒரு திட்டமாக வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அதுக்கு பூஜையா வந்து போட்டிருக்காங்கன்னு அந்த செய்திகள் மூலமாக தெரியுது, அவங்க கிட்ட விசாரிக்கும் போது தெரியுது. ஸோ நிறைய பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருந்து இந்த மாதிரி மாநாட்டுக்கு வர்றவங்க வர வழியிலலாம் இறந்து போனாங்க இல்லையா, அவங்கள கண்டுக்கிட்டாங்களா, அந்த தலைமை வந்து பேசிச்சா, அந்த கட்சிக்காரங்க கண்டுக்கிட்டாங்களா, நிறைய பேர் விமர்சனங்கள் மட்டும் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து எத்தனை முறை செஞ்சதை சொன்னாலும் அவங்களுக்கு வந்து காதுல விழாது. திரும்ப திரும்ப முத முறை கேட்குற மாதிரி அதே கேள்விகளை கேட்டுட்டு இருப்பாங்க. அதுலயும் திமுகவை சேர்ந்தவர்களுக்கு விமர்சனம் வைக்கிறதுக்கு ஒரு முறை ஒரு விமர்சனம் வச்சு அதுக்கு வந்து தீர்வு கிடைச்சிருச்சு, இல்லை நிவர்த்தி பண்ணிட்டாங்க, அந்த விமர்சனம் வைக்கக்கூடிய அளவுல இல்லை அப்படின்னா கூட வாய் கூசாம திரும்ப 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 இந்த பொய்யை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதற்கும் ஒரு ஒரு முறையும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக யாராவது பேசக்கூடியவர்கள் அந்த விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது தொடர் கதையா போய்கிட்டு இருக்கு. இப்ப என்னன்னா, என்னெல்லாம் இவங்க செயல்பாடுகள் செய்யணும் அப்படின்னு தவெகவை வந்து ஊந்திக்கிட்டே இருந்தாங்களோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ செயல்பாடுகள் அடிப்படையில் அவங்க செயல்பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட அதே விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க செய்யறதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது வந்து இவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ இந்த முறை இப்போ வேலூர்ல ஒரு சம்பவம் வந்து நான் கண்கூடா பார்த்தது. என்னுடைய நண்பர்கள், அந்த தவெக நண்பர்கள் அங்க இருக்கிறவங்க செஞ்ச ஒரு விஷயம் தான். ஓல்ட் டவுன் அப்படின்ற ஒரு பகுதி. ஓல்ட் டவுன் அப்படின்றது வேலூர் ஒரு வளர்ச்சி அடைகிறதுக்கு முன்னாடி 100, 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிஎம்சி இங்க வரும் காலத்துல பாத்தீங்கன்னா முதல் முதல்ல இங்க டவுனா இருந்தது பாத்தீங்கன்னா அது வந்து வேலூர்ல பொறுத்த வரைக்கும் ஓல்ட் டவுன் அப்படிதான். அது இப்போ வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா மலை அடி வாரத்துல அப்படின்ற மாதிரி ஒரு பகுதியாக ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதியா மாறிடுச்சு. ஆனா வேலூர் உருவாகும் பொழுது அவங்க முக்கியமான ஒரு முதல் டவுன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டவுன் தான் ஓல்ட் டவுன் அப்படின்றது. இது வரலாறு வேலூர்ல இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். ஸோ அந்த இடத்துல ரெண்டு தெரு அப்படின்றது அந்த தெருவில் இருக்கக்கூடிய வீடுகள், அந்த வீடுகள்ல இருக்கக்கூடிய கழிப்பறை வசதி. இந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்துல இருக்கிறதுனால அங்கே கழிவறை வசதிகள்லாம் கிடையாது. எந்தெந்த வீட்லயும் வந்து மேக்சிமம் தனிப்பட்ட முறையில கழிப்பறைகள் இருக்காது. ஸோ அரசு சார்பில் பொது கழிப்பிடங்கள் நிறைய இடங்கள்ல கட்டி கொடுத்து அதெல்லாம் வந்து பயன்படுத்த முடியாத, பயன்பாட்டுக்கே வராத நிலையில தான் அங்கே இருந்தது. ரெண்டு தெரு அப்படின்றது ஒன்று ஓல்ட் டவுன்ல முருகர் கோவில் தெரு, இன்னொன்று ராஜா கறிக்கடை தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தெருக்கள்லையுமே இருக்கக்கூடிய அரசு கழிப்பறை அப்படின்றது தண்ணீர் வசதியே இல்லாம பயன்பாட்டுக்கே இல்லாம அந்த நிலையில தான் பல வருடங்களாக இருந்திருக்கு. அந்த இடத்துல பெண்கள், முக்கியமாக வயதானவர்கள், சின்ன குழந்தைங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கு மலை அடிவாரங்களுக்கு புதர்களுக்கு இந்த மாதிரியாக இரவு நேரங்கள்லயோ இல்ல அதிகாலை நேரங்கள்லயோ இருட்டு நேரங்கள்ல வந்து போயிட்டு அந்த மாதிரி இடங்கள்ல இயற்கை உபாதைகளை கழிக்கிறது தான் அவங்களுடைய அவல நிலையா இருந்துகிட்டு இருந்திருக்கு தொடர்ந்து. ஏன் பகல் டைம்ல போகணும் அப்படின்னா ஆள் நடமாட்டங்கள் இருக்கும், அந்த இடத்துல போனா டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், போக முடியாது, வர முடியாது, இந்த மாதிரியான பல சிக்கல்களால அவங்க இரவு நேரங்கள்ல இந்த பூச்சிக்கடி, பாம்பு கடி இதெல்லாம் கடந்து அங்க வந்து போயிட்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான நிலையை தான் தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ தவெகவினுடைய நிர்வாகிகளுக்கு இதெல்லாம் வந்து தெரிய வந்ததுக்கப்புறம் அங்க போயிட்டு அந்த கழிவறைகள், பொது கழிவறைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வர்றதுக்கான அடுத்த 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 நிகழ்வுகளை மனுக்களா கொடுத்தாங்க, அந்த போராட்டங்களா எடுத்தாங்க. இப்போ அந்த கழிப்பறைகள் பயன்படுத்த முடியாத நிலையில இருந்ததா இடிச்சுட்டு புதுசா கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து அரசாங்கத்தை செய்ய வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். நிறைய பேர் யோசிக்கிறோம், இன்னமுமா கக்கூஸ் கூட இல்லாத ஒரு நிலையா இருக்கு அப்படின்னா, 2015 இந்தியாவில் அறிவிச்ச 100 ஸ்மார்ட் சிட்டிஸ்ல ஒரு ஸ்மார்ட் சிட்டி வேலூர் அப்படின்றத நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த ஸ்மார்ட் சிட்டிலேயே இன்னமும் கழிவறை இல்லாத வீடுகள் இருக்கு. அந்த இடத்துல கழிவறை வசதிகள் கிடையாது. இன்னமும் சொல்ல போனோம்னா ஒரு ஏரியா இருக்கு, முஸ்லீம் பகுதிகள். அந்த அந்த பகுதிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-35 வீடுகள் இருக்கு. இன்னும் குடிநீர் சப்ளைக்கு அந்த பக்கம் வழித்தடமே இல்லாத அளவுக்குலாம் இருக்கு. இது சிட்டி உள்ள இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ அந்த பகுதிகளையும் தவெகவினர் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு செயல்பாட்டில் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற ஒரே ஒரு போர், அதுலேயும் வந்து தண்ணி வரல, பழைய போர் அது ரொம்ப உள்ள போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஸோ அதை அகற்றிட்டு புதுசாக போடலாமா, இல்லை அரசுகிட்ட சொல்லி எல்லா வீடுகளுக்கும் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்களே வீடு வீடா பைப் லைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் சார்பில் எல்லா வீடுகளுக்கும் தண்ணீர் கொடுக்குற ஒரு விஷயம் இருக்கு. அது அந்த இடத்துல இன்னமும் பண்ணாமல் இருக்காங்க. ஏன் பண்ணலை அப்படின்றது தெரியல. இத்தனைக்கும் எல்லாமே பட்டா இருக்கக்கூடிய சிட்டி நடுவில் இருக்கக்கூடிய ஏரியாக்கள் தான். இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களே இன்னும் மக்களுக்கு வந்து போய் சேரல. என்னப்பா 60 வருஷங்களா 70 வருஷங்களா நாங்கள் திராவிட கட்சிகள் அப்படி கொண்டு வந்துட்டோம் இப்படி கொண்டு வந்துட்டோம் சொல்றோம், ஆனால் அடிப்படை வசதிகளே இன்னும் இல்லைன்னு சொல்லிட்டு பேசுறீங்களே அப்படின்னா, இருக்கிற யதார்த்தத்தை, கலா யதார்த்தத்தை உங்களுக்கு வந்து கண் முன்னாடி எடுத்து வச்சிருக்கேன். உண்மையா இல்லைன்றதை ப்ரெஸ் பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க வேலூர்ல, நீங்க வந்து கண்டிப்பா அணுகலாம். ஏன்னா அணைக்கட்டு தொகுதி, காட்பாடி தொகுதி, குடியாத்தம் தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல கிராமங்களை உள்ளடக்கிறது, மலை கிராமங்கள் இருக்குது ஏரியா. அந்த இடங்களுக்கெல்லாம் சாலைகளே இல்லாத பகுதிகள்லாம் இருக்கு. அந்த இடத்துல இது இல்லை அப்படின்னா பரவாயில்ல. பட் ஆனால் சிட்டிக்குள்ளார இருக்கக்கூடிய ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லேயே இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னும் பொழுது நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும், எங்கேயோ நம்ம லேக் ஆகுறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ தவெகவுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படின்றத தொடர்ந்து நம்ம வந்து நம்ம சேனலில் போடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கும். நண்பர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் நிறைய ஆக்டிவிட்டிஸ் அவங்க பண்ண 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 அதை கொண்டு போகக்கூடிய மீடியாக்கள் இல்லை. விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, அவர் எங்க போறாரு, பொதுச் செயலாளர் எங்க போறாரு, இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன பண்றாங்க, இதையே வந்து மீடியாஸ் பார்த்துக்கிட்டு இருக்கு. பட் கிரவுண்ட் லெவல்ல தவெகவினர் என்னென்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம சேனல்ல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை பத்தினுடைய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் then நான் VELLORE NKR.